ஒரு மலை கிராமம். இரவாகிய பொழுது மழை தூறி இடியுடன் வானம் கணிக்கிறது. அந்த இருளில் ராமு என்ற வாலிபன் மலை கோவிலுக்கு பயந்தபடி நடந்து செல்கிறான். பாதையில் மழை, இருள், மின்சாரமும் இல்லை. பயமூட்டும் அமைதி. அவன் செல்லும் வழியில் ஒரு பெரிய மரம் விழுந்திருக்கிறது. இப்போது அவன் முன்னோக்கி செல்ல முடியவில்லை. திரும்ப போகவும் வழியில்லை. அசந்து நிற்கிறான் ராமு. அப்போதுதான் பின்னால் ஒரே ஒரு நிழல் தோன்றுகிறது. அவன் இதயம் பலமாக துடிக்கிறது. அந்த நிழல் மெதுவாக நகர்கிறது. கையில் ஒளிரும் வேல். ராமு கதற முயன்றான். ஆனால் அந்த நிழல் அமைதியாக பேசுகிறது. பயப்படாதே, முருகனிடம் மனமாற வேண்டு, தீர்வு உண்டு. அந்த நொடியில், மின்னல் ஒளியில் அந்த நிழல் ஆறுமுக முருகனாக மாறுகிறது. அவர் வேல் தூக்கி விழுந்த மரத்தின் மீது வைக்கிறார். ஒரே ஒரு நொடி, மரம் இரண்டாக உடைகிறது. முருகன் புன்னகையுடன் அழகாக ஒளியில் மறைந்து விடுகிறார். ராமு கண்ணீரோடு கோயிலிலே வணங்குகிறான். அந்த நாள் முதல் அந்த வழி அருள் வழியாக மாறியது. நமக்கும் வாழ்க்கையில் பயம், தடைகள் வந்தால் கடுமையான தருணங்களில் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. அதிசயங்கள் நம்மை மயக்கும் விதத்தில் நடக்கலாம். ஆனால் நம்பிக்கையும் அருளும் சேர்ந்தால்தான் மனதில் உள்ள பயங்கள் அழியும். முருகனை நோக்குங்கள். வேலை தொடும் கை நம்மை பாதுகாக்கும். ஓம் சரவணபவா.